இது ரொம்ப டேஞ்சர்.
ஏய், பக்கத்துல போகாத.
அங்க இல்லல, எல்லாம் வெடிச்சிட்டல. வந்துரு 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 வந்துரு.
Sixty shots sixty seven shots.
இது ரொம்ப டேஞ்சர்.
ஆஃப் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏய், பக்கத்துல போகாதடா.
வெளியில போடு.
ஐயோ,
அங்க போய்
மழை பெய்யறதுனால மேல
எல்லாம் வரும். இதை பத்தி கொண்டு போ.
ஏ வாடா, போதும்.
இந்தா வா. இருக்கு பாதி ஒரு திரி தான் போயிருக்குது, இன்னொரு திரி போல.
அங்க போகணுமா? இங்க வா, கவலை தொடக்கூடாது. கவலை போறியாடா?
எல்லாரும் ஆளுக்கு ஒரு மத்தா பிடிச்சி வீடியோ எடுத்துருமா? போட்டோ, கடைசி போட்டோ.
இப்ப வேணுமா மழைக்குள்ள?
இதுல தானே நிக்க போறோம்.
சரி.
மத்தாப்பு அங்கேயே மட்டும்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் உண்டு
தீபாவளி.
தீபாவளி.
நீ இதை வச்சு
ஃபைனல் நினைக்கிறேன். ஓ, என்ன எத்தனை கதி?
அப்பல பத்து கிலோ போகல.
அறுபது தானே? சிக்ஸ்டி.
ஆ
ஓ, அப்படியா? ஏதோ கொடை மாதிரி சத்தம் கேக்கு.
அதான் அறுபது ஐம்பது மேல எடுத்துக்க.
ஆ, wow, super.
போக மூட்டமா ஆயிடுச்சு.
தூங்க முடிஞ்சுச்சு தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
லாஸ்ட் செலிப்ரேட் பண்ணிடலாம். It is last.
கம்பி பத்தாப்பு செலிப்ரேஷன்.
கண்ணு.
ஃபைனல்.
ஹாய்.
ஓ ஆ பெருசு.
இது என்னது?
ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும்.
ஆமா, பாத்தீங்களா? சின்ன பிள்ளை ஆறு கையில பிடிக்கிறது.
அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி.
குடுமா, என்ன கொடு.
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
கையில சேர்ந்து வைக்கிற மாதிரி
இப்ப யாரும் பார்க்கல.
பின்ன எல்லாரும் போய் கொண்டாடுவாங்களா?
அது
லைவ் வந்து பார்த்துட்டு இருப்பாங்களா?
அதான் ஜஸ்வின் ஒன்று எடுத்துக்க.
அவ்வளோ ஃபேன்ஸா?
கௌதம் அங்க
ஆ, இது என்ன பண்ணும்?
கையில பிடிச்சி சுத்துறது. அந்த சுத்துறாங்க பாரு.
ஆ, நான் வரல.
அந்த சுத்துறாங்க பாரு, எப்படி சுத்துது பாரு.
அதுவே சுத்தம்.
கௌதம் போட்டோ எடுப்போம்.
போட்டோ எடுடா.
இது புதுசா இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்களோ?
ம்.
கரெக்டா விழுங்க
இங்க பிடிக்கணும். ஆ, அப்படி பிடிக்கணும். போட்டோ இப்படி.
வாங்கினி வாசல்ல இருந்தே இருக்கு. மழையில நனையுது, வாசல்ல இருந்து.
இதான் இருக்காப்பா.
அப்ப என்னோட வெடிக்க பக்கத்துல வெடிக்க போறீங்களா?
எல்லாரும் ஒண்ணு போல பிடிங்களா?
வெடிக்க
இதா இருக்குல்ல?
ஒழுங்கா பத்தல கோமாளி.
வெடிக்க போது பக்கத்துல.
ஆ சரி.
அந்த கடை போ.
ஓட்டுறா ஓட்டுறா.
பாருங்க.
ஏ பாக்கலையா?
தூர போ.
நீ கௌதம் போட போறா. ஜோனா கௌதம் பிடி விடுமா?
இது பக்கத்துல இப்படி வச்சுக்கலாம் என்ன?
அப்பா நீங்க வாங்க.
இப்படி வச்சுக்கலாம்,
எங்க வருதா?
ஜோனா
அழகா இருக்கும் போட்டோக்கு.
இருங்க இருங்க.
இந்த கையில பிடிக்கியா?
கீழே பிடிச்சு
அரவிந்த் இப்படி திரும்ப. அரவிந்த் ஏ நீ மட்டும் திரும்பு, கை அங்க இருக்கட்டும்.
ஏன் போன யார்ட்ட இருக்கு? போன வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. வரேன்.
போ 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 போ.
இது நல்லா இருக்குதே, இது நல்லா இருக்குதே.
ஒருத்தரா போட்டு தரேனா ஜஸ்மின்?
நம்ம சுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன்.
சுதான்
தள்ளி போ தள்ளி போ தள்ளி போ தள்ளி போ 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
அத்தையா அத்தையா
இல்ல.
நீ சுத்த வேணாம்.
போனா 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 போனா.
புகை மூட்டம் தான் பயங்கரமா இருக்குது.
கௌதம் கௌதம்
தள்ளிக்கோ. ராணா வெற்றி.
என்ன எது மட்டும் கோளாறு ஆகுது?
இந்தா.
டயர்டா?
கோளாறு
ஏமா
ஏய், யார் அங்க போட்டது?
தள்ளு தள்ளு.
தள்ளு தள்ளு.
அந்த இருக்கு வர கறி.
ஓட்ட விழுந்து.
பக்கெட் எதுடா ஓட்ட விழுந்திருக்கு? பக்கெட்டா?
பக்கெட்டு கண்டிப்பா பக்கெட்டு ஓட்ட வந்துரும்.
எதுவும் ஓட்ட விழல. ஓட்ட விழ.
சரிடா விடுறா. ஜோனா கௌதம் போத்தி விடுமா?
கை வலிக்குதா சுதா?
இல்லையே.
வாயினி
ஆ அது பக்கத்துல இதான்.
இந்த சாட்டை எடுத்துக்கடா, இந்த சாட்டை எடுத்துக்க.
வாயினி உனக்கு பாவம்.
ஏ
ஆ, நீ வலிக்கலையோ? இரு இரு.
அம்மா அங்க பாத்துருங்கம்மா. I just got three.
செருப்பு போட்டுக்கோ.
பத்துல.
கௌதம் மறுபடியும்.
மைனி மைனி நீட்டு நீட்டு.
இந்தா போயிடுச்சோ.
என்னடா உனக்கு மட்டும் இப்படி இருக்கு?
அப்படி வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்றா, வெயிட் பண்றா, வெயிட் பண்றா, டேய் வெயிட் பண்றா.
தாத்தா தாத்தா ஏய்
ஏய்.
அவ ட்ரெஸ் இருக்கு.
இல்ல வெயிட் பண்ணுன்னு சொன்னா காது கேட்கணும் உனக்கு.
இது அரைக்குறையா
என்ன அரை குறை எழுதிட்டு இருக்க?
இந்தா கௌதம். அப்போ
வாங்கி தள்ளிக்கோ.
கை வலி.
ஏய் சுதன், மழையில் நனையிறியோ?
சரி தள்ளி வைக்கணுமா?
ஜஸ்ட் தள்ளி போய்.
கண்டிப்பா முன்னாடி கண்டிப்பா.
அது ரெண்டாவது தானே வெட்டி. போட்டு போட்டு கீழே போட்டு.
அங்க இதுல போட்டுரு, பக்கெட் பக்கெட்ல போட்டுரு.
ஏய், போடல, கீழே போட்டான். நான் சும்மா பாத்து. அவ்வளவுதானா பாத்து?
இதை வேண்டாம் தீயா.
கொஞ்சம் தூரம் போடா.
சரி, ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி ஃபிளாஷ் பேங்க். சீக்கிரம்டா. ஃபிளாஷ் பேங்க்.
தும்மல் போடுறான்.
இந்த அரவிந்த் இருக்கு.
இல்ல அரவிந்த், அது பத்தே இல்லை சீக்கிரம்.
இந்த ஆளுக்கு ஒன்று ஒன்று கையில் வச்சுக்கிடுங்க.
தூரம் வா. அது ரெட் கலர் யார் ஃபுல்லா?
என்னது இது?
இல்ல, இப்பவே எடுத்துறாதீங்க.
வெயிட் பண்ணுங்க, நான் சொன்ன தான் பத்த வைக்கணும்.
வெயிட் பண்ணுங்க.
உள்ள வாங்கலாம்.
வெளியில இங்க நின்னுட்டே இருங்க.
இந்தா விளையாடு. அரவிந்த், பத்த வச்சிடாத, வெயிட் பண்ணு.
மேல வா, மேல வா, மேல வா.
இன்னும் அடுத்த அஞ்சு யாரெல்லாம் இல்லையா? வாங்க.